ஒரு மன்னர் தன் உதவியாளர் செய்த சிறு தவறுக்காக அவரை மன்னிக்காமல் அரண்மனையில் வளர்க்கப்பட்டிருந்த 10 நாய்களிடம் தூக்கி எறியுங்கள் இவனை என்றார். அந்த உதவியாளர் ஒரே ஒரு விண்ணப்பத்தை வைத்தார் அரசரிடம். அரசரே, ஒரு 10 நாட்கள் அவகாசம் கொடுங்கள், அதன் பிறகு நீங்கள் அந்த 10 நாய்களிடம் என்னை தூக்கி எறியுங்கள் என்றார். அரசரும் ஒப்புக்கொண்டார். அந்த 10 நாட்களில் எனக்கு அந்த நாய்களுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை மட்டும் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அரசர் இதன் பின்புலத்தை எல்லாம் பெரிதாக யோசிக்கவில்லை. நாய்களை குளிப்பாட்டுவது, அதை வெளியில் நடைப்பயிற்சியாக அழைத்துச் செல்வது, உணவளிப்பது என்று 10 நாட்கள் 10 நாய்களுக்கும் பயிற்சி அளித்தார் அந்த உதவியாளர். 16வது நாள் மீண்டும் அரசவை கூடியது. மன்னர் அறிவித்தார், இவன் செய்த அந்த தவறுக்காக அந்த 10 நாய்களிடம் என்னை தூக்கி எறியுங்கள் என்றார். 10 நாய்களிடம் தூக்கி எறியப்பட்டாலும் கூட அந்த நாய்கள் இவருடைய கால்களை நக்கி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தின. அரசர், என்ன ஆயிற்று இந்த நாய்களுக்கு, கடித்து கொதறாமல் அன்பு காட்டுகின்றனவே என்று அதிர்ச்சியானார். அந்த உதவியாளர் சொன்னார், 10 10 நாட்களில் இந்த நாய்கள் என்னை அன்பு பாராட்டக்கூடிய அளவிற்கு மாறி இருக்கின்றன என்றால், 10 வருடங்களுக்கும் மேலாக பணிபுரிந்த நான் உங்களிடத்தில் செய்த சிறு தவறுக்காக தூக்கி எறியப்பட்டிருக்கிறேனே பாருங்கள் என்றார். ஆம், நாம் அடுத்தவர்களிடம் காணும் சிறு தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அன்பு பாராட்டி பழகக்கூடிய நிலைக்கு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய பார்வையிலிருந்து பார்த்தால் நாமும் கூட பல தவறுகளை செய்திருப்போம். புரிந்துணர்வு செய்து கொண்டு புரிதலோடு நகர்த்துவதுதான் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்று. செய்வோமா?